என் அன்பு குழந்தையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டாலோ அல்லது இந்த பதிவு நீ கேட்டாலோ நிச்சயமாக என்னுடைய லீலைகளால் மட்டும்தான் இந்த பதிவானது உன் கண்ணில் படும். அதேபோல் இந்த பதிவை நான் கேட்க வைத்திருக்கின்றேன். காரணம் என்னவென்றால், என் பிள்ளைக்கு சதி நடக்க பல பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி வெற்றியடைய வேண்டுமென்று இந்த அப்பாவிடமே வழி கேட்டு வந்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, என் தங்க பிள்ளைக்கா நீங்கள் சதி செய்கிறீர்கள், அதுவும் என்னுடைய உதவி வேண்டும் என்று கேட்கிறீர்களா என்று நிச்சயமாக என் பிள்ளைக்கு இதை தெரிய வைக்க வேண்டும் என்றே நான் இன்று உன்னிடம் வந்து அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த பதிவை நீ கேட்கிறாய் என்றால் நிச்சயமாக முழுவதுமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வார காலகட்டத்தில் ஒரு சில நபர்கள் உன்னை தேடி வரலாம், அல்லது நீ சேவை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், அல்லது உனக்கு செய்வினைகளை செய்து உன் வாயை கட்டுப்போட ஆபத்தான விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் சொல்கின்றேன், உன் பின்னால் சூழ்ச்சி நடக்கிறது. நான் சொல்வதை உன் இல்லத்தில் உடனடியாக செய்ய வேண்டும் என்று இப்பொழுது உன்னை எச்சரிக்கப்படுத்தவும் நீ கவனமாக இருக்கவும் நான் சொல்வதை கேட்டு உன் இல்லத்தில் செய்துவிட்டால் இந்த பிரச்சனையில் இருந்து அனைத்திலும் நீ காப்பாற்றிக் கொள்வாய். அதனால் என் பிள்ளையே, காப்பாற்றுவதற்கு இந்த அப்பா வந்திருக்கின்றேன். கடைபிடிப்பது உன்னுடைய கடமை. இந்த அப்பாவின் வாக்கை முழுமையாக கேட்டு எப்படி எந்த விஷயம் எதை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று அனைத்தையும் உனக்கு தெரியப்படுத்த போகின்றேன். அதனால் தைரியமாக கேள் என் அன்பு குழந்தையே. ஒரு சில நபர்கள் உன் பின்னால் சூழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு சில நபர் உன்னுடைய வேலையில் சில விஷயத்தை செய்து அந்த வேலையில் உன்னை அமர வைக்காமல் அவர்கள் அந்த இடத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நபர் உன் உறவை அவர்கள் உறவாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக உன் உறவை உன்னிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று ஒரு சிலர் தங்க பிள்ளைகள் அவர்கள் கண்ணீரோடு காத்து கொண்டிருப்பதை இனிமே உன்னிடம் சேரவே கூடாது என்று நிரந்தரமாக பிரிக்க வேண்டும் என்று சூழ்ச்சிகள் செய்து செய்வினை செய்கிறார்கள். செய்யக்கூடிய நபர் யார் தெரியுமா? உன்னுடன் இருந்து கொண்டு உன் பணத்தையும் சொத்தையும் அபகரிக்க வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் உன் உறவினர்களே செய்கிறார்கள். அதுவும் உனக்கு செய்வினை செய்து உன் கதையை முடித்துவிட்டால் காரணமின்றி யாரோ நோய்விந்து போய் இறந்து விட்டார் என்று அவர்கள் உன் கதையை முடிக்க பார்க்கின்றார்கள். என் பிள்ளையே, இதில் எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் நீ கவனமாக கேள். என் பிள்ளை, ஒரு சில நாட்களாக இந்த அப்பாவை வணங்கி கொண்டு வருகின்றாய். அதனால் ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், கெடுதல் செய்பவர்கள் அனைவரையும் உன் கண்ணில் காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் ஒரு சில பிள்ளைகள் இப்படியா எனக்கு துரோகம் செய்தாய் என்று அவர்களை எதிர்த்து நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதை செய்துவிட்டாய் அல்லவா, என் வாழ்க்கையில் நீ வேண்டாம், என் வாழ்க்கையில் நிரந்தரமாக உன் உறவும் வேண்டாம் என்று அப்படியே உண்மையை நான் எடுத்து உரைத்ததால் என் பிள்ளை அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டது. இனிமே என் வாழ்க்கையில் வரக்கூடாது, இனிமேல் என் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ இருக்கக்கூடாது என்று அவர்களும் ஒதுக்கிவிட்டார்கள். ஆனால் எந்த வகையிலாவது உன்னை கண்டிப்பாக கதையை முடிக்க வேண்டும். உன் சொத்துக்களும் பணங்களும் ஆசைப்பட்டு உண்மை தெரிந்துவிட்டதே என்று உன்னிடமிருந்து அபகரிக்க வேண்டும் என்று இப்பொழுது செய்வினையை செய்து சதி செய்ய போகின்றார்கள். என் பிள்ளையே, ஆனால் இந்த விஷயமானது நீ முழுமையாக நம்பக்கூடாது. என்ன தெரியுமா? ஒவ்வொரு நபர்களும் நல்லவர்கள் போல் நாடகமாடுவார்கள். அதுவும் இந்த ஒரு வாரத்தில் தினம்தோறும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் அவர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, மன்னித்து விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் மாயம் செய்து உன் வாழ்க்கையை மாயமாக்க அவர்கள் மன்னிப்பு கேட்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையே, ஒவ்வொரு தருணமும் அவர்கள் செய்யக்கூடிய காரியமும் பொய்யான காரியமும் உன் வாழ்க்கையை அவர்கள் அழிக்க பார்க்கின்றார்கள். என் பிள்ளை நல்லவர்களாக மாறிவிட்டார்கள், ஒரு முறை மன்னித்து விடலாம் என்று மன்னிக்க கூடாது. என் பிள்ளையே, இந்த தவறை செய்துவிட்டால் நிச்சயமாக அவர்களிடம் ஆபத்தில் சிக்கிக் கொள்வாய், ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். பிறகு நான் உன்னை என்னத்தான் காப்பாற்றினாலும் அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாது. அதனால் என் பிள்ளையே, ஒரு வாரத்திற்கு உனக்கு துரோகம் செய்தவர்களோ ஏமாற்றியவர்களோ, அதுவும் நான் வந்து உன் கண்ணில் காட்டி கொடுத்தவர்களோ, அதை கயிறு கட்டிக்கொள், இதை சாப்பிடு, உனக்காக வேண்டி வந்தேன், உனக்காக அந்த விஷயத்தை செய்தேன், எலுமிச்ச பழத்தை கொடுத்தாலோ என் பிள்ளை இவர்கள் மாறிவிட்டார்கள், நம்மை தேடி வந்திருக்கிறார்கள் என்று என் பிள்ளை நம்பிவிடக்கூடாது. அப்படி நம்பிவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். பிறகு என் பிள்ளை அந்த பிரச்சனையிலிருந்து மாட்டிக்கொள்ளும். என் பிள்ளையே, நான் சொல்வது உன் செவிகளில் எட்டாது. ஏனென்றால் செல்ல மாயையில் சிக்கிக்கொண்டால் இந்த அப்பா காப்பாற்றுவது நிச்சயமாக இருக்கும். ஆனால் நான் சொல்வதை நீ ஆரம்பத்திலே கடைபிடித்து விட்டால் என்றால் நீ நினைத்த காரியம் அப்படியே நான் செய்து கொடுப்பேன். எந்த மாயையிலும் நீ மாற்றிக்கொள்ள மாட்டாய். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. உடனடியாக வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகளோ இந்த அப்பாவின் புகைப்படத்தை உன் இல்லத்தில் மாட்டிவை. ஏனென்றால் உனக்கு பல சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது, பல பிரச்சனைகள், உன்னை ஏமாற்றியவர்கள், துரோகம் செய்தவர்கள் எல்லாம் நீ விலக்கி வைத்திருக்கிறாய். ஆனால் அதனால் அவர்களால் சில செய்வினைகள், சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதிலிருந்து நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதேபோல் எந்த செய்வினையும் உன் இல்லத்தில் நுழையக்கூடாது. அது வருவதற்கு முன்னதாகவே என் பார்வையால் அதை சாம்பலாக்கி எரித்து விடுவேன். இனிமேல் அது உள்ளே நுழைந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. ஏனென்றால் அதனுடைய தீய சக்தி என்னுடைய பார்வையால் பஸ்மமாகிவிடும். உள்ளே நுழையும் போது எந்த சக்தியும் வராது, எந்த கெட்ட சக்தியும் உனக்குள் நுழையாது, உன் இல்லத்திலும் நுழையாது. அதனால் என் பிள்ளையே, உடனடியாக என்னுடைய புகைப்படத்தை வாங்கி கொண்டு வந்து உன்னுடைய வாசலில் வலது புறமாக அல்லது வாச கதவிலோ மாட்டி வை. சிறியதாக இருந்தால் போதும். அதற்கு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை மஞ்சள் குங்குமத்தை வைத்து சிவப்பு மலர்களால் பூஜை செய்து வா. அதனுடைய சக்தியால் எந்த சக்தியும் உன் இல்லத்தில் நுழைய விடாமல் நான் உன்னை காப்பேன், உன் இல்லத்தை காப்பேன். யாரையும் உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். என் பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு நினைவிருக்கட்டும். நினைவு இருந்தால் மட்டும் போதாது, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கூடிய விரைவில் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆபத்து என்பது கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்துவிடும். ஆனால் நல்லது நடக்கத்தான் கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும். ஆனால் ஆபத்து வந்த நேரத்தில் சென்றுவிடும். ஆனால் நல்லது நிரந்தரமாக இருக்கும். அதனால் என் குழந்தையே, நல்லது நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உடனே செய். எந்த ஆபத்தையும் உன் இல்லத்திலும் சரி உன் உள்ளத்திலும் சரி நான் நுழைய விட மாட்டேன். அதனால் நான் சொல்வதை கேட்டு அதன்படி செய். அலட்சியமாக நினைத்து கொண்டு நமக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று சிறு விஷயத்தை கூட நீ அலட்சியமாக எடுத்து கொண்டால் இந்த அப்பாவை வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அதேபோல் இந்த வாக்கானது சத்திய வாக்கு. நான் இப்பொழுது கண்ணில் பட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நான் உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டே இருப்பேன். அதேபோல் உன் இல்லத்தில் நான் இருந்தாலும் அதேபோல் நிச்சயமாக நான் உன்னிடத்தில் வர முயற்சி செய்தாலும் இதை நீ கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வாக்கானது நடக்கக்கூடிய வாக்கு. அதனால் அப்பாவின் வார்த்தையை கேட்டு அதன்படி செய். நிச்சயம் உனக்கு நல்லதையே உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். என்றும் இந்த அப்பாவின் துணை என் பிள்ளைக்கு இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் இருக்கும். நல்லதே நடக்கும்.